வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கார்த்திகை தீபத்துக்கெல்லாம் நம்ம வீட்டு வாசல்ல அகல் விளக்கு ஏற்றி பார்த்துருப்பீங்க. அந்த அகல் விளக்கு எப்படி செய்கிறாங்க, அது செய்கிறதோட ப்ராசஸ் என்ன, எத்தனை நாள் ஆகுது, அவங்க என்ன விலைக்கு அதை விற்கிறாங்க, அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஆ வணக்கம்க்கா. உங்கள் பேர் உங்கள் பேர் நீங்கள் எத்தனை வருஷமா இந்த விளக்கு செய்கிற?
ம் வணக்கங்க. என் பேர் கமலாங்க. இது வந்து சின்ன பிள்ளையிலேருந்தே பண்ணிக்கிட்டு இருக்கோம் நாங்கள் வந்து. ஆமாம்.
இந்த விளக்குக்கு நீங்கள் இந்த மண்ணெல்லாம் எங்க இருந்துக்கா வாங்கிட்டு வரீங்க?
நாங்கள் வந்து வலங்கி மண்ணுலேருந்து வாங்கிட்டு வரோம். அது மண் வந்து என்ன ரேட்டுன்னா, அவங்க வந்து ஒரு டாடா ஏசி சொல்கிறதாலே எப்படியும் ஐயாயிரரூவா சொல்கிறாங்க. மாட்டு வண்டியில் அடித்தா ஆயிரத்தி இரநூறுபா. இப்போ இன்னைய ரேட்டு வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா சொல்கிறாங்க மண் வந்து. எங்களால் எதுவுமே ஈடுபட முடிய மாட்டேங்குது.
இப்போ நீங்கள் இந்த மண்ணை எடுத்துட்டு வந்து அந்த விளக்கு செய்ய ஆரம்பிச்சு நீங்க விற்கிற வரைக்கும் எத்தனை நாள் அந்த விளக்குக்கான நாள் எடுத்து?
இப்போ இந்த வந்து ஒரு ஒரு வண்டி மண் அடித்தா எப்படியும் ஒரு மாதத்துக்கு தான் அந்த மண் வரும் எங்களுக்கு வந்து. ஒரு மாதமே அதிகம்தான் எங்களுக்கு. மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு பதினேழு நாள் பதினெட்டு நாள் தான் அந்த மண் வரும். அந்த மண்ணுக்கு வந்து ஒரு ஐயாயிரம் விளக்கு இல்லை பத்தாயிரம் விளக்கு பண்ணலாம், அவ்வளோதான். அது அவங்க மண்ணு கொண்டு வர பொறுத்து தான் இருக்குது. மண் அதிகமாக இருந்தால் நமக்கு பிரச்சனை இல்லை. மண் கொஞ்சமாக இருந்துச்சுன்னா அந்த ஐயாயிரம் இல்லை எட்டாயிரம் விளக்கு தான் பண்ணலாம்.
இப்போ நீங்க ஒரு விளக்கு செய்ய ஆரம்பிச்சு நீங்க விற்கிற வரைக்கும் எத்தனை நாள் அதை செய்வீங்கக்கா?
இது வந்து இப்போ நாங்கள் செஞ்சோம்னா இப்போ இப்போ இந்த ஒரு பத்து நாளைக்கு இது செய்யலாம். மழையெல்லாம் இல்லாமல் இருந்துச்சுன்னா பத்து நாளைக்கு செஞ்சாலும் எப்படியும் ஒரு மூவாயிரம் விளக்கு இல்லை ஐயாயிரம் விளக்கு செய்யலாங்க.
இப்போ நீங்க களிமண்ல தான் இந்த விளக்கு செய்றீங்க.
ஆமாம், களிமண் தான் அது.
நீங்க செஞ்சு இதை எப்படி காய
காய வச்சு நாங்கள் அது மறுபடியும் சூளை வச்சு மட்டையை வாங்கிட்டு வந்து சூளை வச்சு நாங்கள் வைக்க போட்டு அது மேலே கொளுத்துருவோம் நாங்கள் வந்து.
நீங்க எவ்வளோக்கு ஒரு விளக்கு எவ்வளோன்னு நீங்க வெளியே?
நாங்கள் ஒரு விளக்கு வந்து எழுபது கேசு கொடுக்குறோம். அவங்க விற்கிறது வந்து ரெண்டு ரூபான்னு விற்கிறாங்க. எழுபது கேசுனா எழுபது ரூபா, நூறு விளக்கு வந்து எழுபது ரூபா விற்கிறாங்க. அவங்க வந்து ரெண்டு ரூபான்னு விற்கிறாங்க விளக்கு.
இப்போ வந்து இந்த விளக்கு யூஸ் பண்ணாம உங்க லைட்
அது வந்து பீங்கான் விளக்கு இப்போ ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்
இப்போ ம முக்கால்வாசி வந்து இதுதான் ஏற்றணுமே, பாரியமாக இதுதான் ஏற்றணும். இப்போ அந்த டிசைன் விளக்கு வந்ததுனால இப்போ அதுதான் இப்போ ரொம்ப ஓடுது. அதை பற்றி இது அதிகம் கிடையாது எங்களுக்கு வந்து.
அது இல்லாம நிறைய மெழுகு விளக்கு அந்த மாதிரி விளக்குலாம் நிறைய வந்துருச்சு. இதனால இந்த விளக்கோட முன்னாடி மாதிரி உங்களுக்கு வியாபாரம் இருக்கா இல்ல?
ஆஹா இல்லை, கிடையாது. எங்களால் முன்னெல்லாம் வந்து அகலே கொடுக்க முடியாது. இப்போ வந்து என்னன்னா அகலுக்குனால சீனு போகிற மாரி ஆகுது அவங்களுக்கு வந்து. டிசைன் விளக்கு தான் இப்போ மிச்சம் மிக்கவே இப்போ கீழாசில் பார்த்தீங்களா இல்லை எவ்வளோ டிசைன் விளக்குன்னு அந்த விளக்கு தான் இப்போதைக்கு. இந்த விளக்கு இப்போதைக்கு யாருமே வாங்க மாட்டேங்க. ஏதாவது முக்கியமான இந்த பெரியவங்க வயசானவங்க பார்த்து தான் இந்த விளக்கு வாங்குறாங்க.
இந்த விளக்கு நம்ம யூஸ் பண்றதுனால இதனால என்ன நல்லது?
இந்த மண்ணில் விளக்கு ஏற்றினா நல்லதுன்னு சொல்லுவாங்க.
இப்போ இப்போ மெழுகு விளக்கு அந்த மாதிரி விளக்குலாம் வந்ததுக்கு அப்புறம் இந்த விளக்கோட வியாபாரம் குறைஞ்சிருக்கு. இது வந்து உங்களோட வாழ்வாதாரத்தை எந்த அளவு பாதிச்சிருக்கா?
ம் குறைஞ்சி போச்சு. ரொம்ப தான் கம்மி பண்ணது. ஒன்றும் எங்களுக்கு ஈடே கிடையாது. அது இந்த கார்த்திகை மாசத்துல தான் கொஞ்சம் வேலை அதிகமாக இருக்கும். மற்ற வெளில வியாபாரமே எங்களுக்கு கிடையாது.
இந்த வருமானத்தை வச்சுதான் நீங்க உங்களோட குடும்பத்தை பார்க்கணும்.
ஆமாம், இதுதான் எங்களுக்கு வருமானம். வேற எந்த வருமானம் கிடையாது.
இந்த மாதிரி தொழில் செய்யறவங்களுக்கு அரசுல இருந்து ஏதாவது உதவி பண்ணி
எங்களுக்கு உதவி அந்த மண்ணே உதவி இலவசமாக கொடுக்க மாட்டேங்கிறாங்க. மண்ணுக்கும் காசு தான் கேட்குறாங்க. மண்ணு காசு கொடுத்தாதான் மண்ணு தருவேன், இல்லைன்னா இல்லை அப்படிங்கிறாங்க. இது எங்களுக்கு கொஞ்சம் உதவி பண்ணால் பிரச்சனை இல்லை. மண் இலவசமாக கொடுத்தாதான் பிரச்சனை கிடையாது கவர்மெண்ட்டுக்கு.
வேற ஏதாவது நீங்க கோரிக்கை வைக்க விரும்புறீங்களா?
வேற ஒன்றும் இல்லை, எங்களுக்கு மண்ணு வந்து இலவசமாக கொடுக்கணும், அதுதான் எங்களுக்கு ஒரு கோரிக்கை, அவ்வளோதான்.
ரொம்ப நன்றி.
ம்.
இப்பெல்லாம் நம்ம கார்த்திகை தீபம் வந்துச்சுன்னா எலக்ட்ரிக் விளக்கு, மெழுகு விளக்கு நிறையா யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இந்த மாதிரி மண் விளக்கு செய்கிறவங்களையும் கொஞ்சம் வாங்கி நீங்கள் தான் சப்போர்ட் பண்ணணும். அனைவருக்கும் இனிய கார்த்திகை தீபம் நல்வாழ்த்துகள்.